அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four July பனிரெண்டு இன்று நடந்து முடிந்த இந்த தேர்வை ஆய்வு செய்த TNPSC தலைவர் அவர்கள் சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக மூன்று முக்கிய அறிவிப்புகளையும் நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளியும் வைத்துள்ளார். அவற்றை பார்க்கலாம். அதாவது முதலில் தேர்வை ஆய்வு செய்த TNPSC தலைவர் அவர்கள் நடந்து முடிந்த தேர்வில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. இது நீண்ட இடைவெளியில் நடப்பதால் இந்த காலி பணியிடமானது மேலும் கண்டிப்பாக அதிகரிக்கப்படும் என அறிவித்துள்ளார். அடுத்து இந்த தேர்வு முடிவானது ஒரு மாத காலத்திற்குள் தேர்வு திருத்தி முடிக்கப்பட்டு மூன்று மாத காலத்திற்குள் கண்டிப்பாக வெளியிடப்படும் என அறிவித்துள்ளார். அடுத்து நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் சர்ச்சை என்னவென்றால், தேர்வில் குழப்பமான கேள்விகள், குறிப்பாக அரசியல், மதம், சாதி போன்ற சர்ச்சைக்குரிய கேள்விகளை கேட்பது வாடிக்கையாகிவிட்டது. இது தவிர்க்கப்படும் வருங்காலங்களில் எனவும், இது மாதிரியான கேள்விகளை எடுக்கக்கூடிய தேர்வு வினாத்தாள் தயாரிக்கும் குழுவில் உள்ளவர்கள் உடனடியாக நீக்கப்படுவார்கள் என்ற தகவலையும் வெளியிட்டுள்ளார். மேலும் தகவல்களுக்கு அவ்வப்போது பதிவுகள் வெளியிடப்படும். நன்றி.